அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.
இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலுமிருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையானவர், முதன்மையானோர் கடைசியாவர். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மீட்பு என்பது கடவுளின் கொடை. இந்த மீட்பை எல்லா மனிதரும் பெற வேண்டும் என்பதே கடவுளின் திட்டம். இறைவனை பற்றிய அறிவு ஒருவனுக்கு அதிகம் இருப்பதாலோ, அவரை பற்றி புகழ்ந்து பேசி அவருக்கு பலி செலுத்துவதாலோ ஒருவனுக்கு மீட்பு வருவதில்லை. மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயரிய மதிப்பீடுகளான அன்பு, பரிவு, பிறநலம் இது போன்ற நற்பண்புகளை தனது வாழ்வில் கடைப்பிடித்து வாழ்கிறவனுக்கே மீட்பு சாத்தியமாகிறது. மீட்பு என்பது ஒரு இறுக்கமான வாயில் போன்றது. இந்த மீட்பின் பாதையிலே செல்ல விரும்பும் எவரும் தன்னை வருத்தி ஒருத்து கீழ்ப்படிந்து நல்லெண்ணம் கொண்டவர்களாய் வாழ வேண்டும். பிறர் முன்னேற வேண்டும், நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஒருவன் துடித்தால் அதனால் ஏற்படுகின்ற துன்பம் அவனுக்கு மீட்பு. என்னிடம் படிக்கும் மாணவர்கள் அனைவரும் நல்லொழுக்கத்திலும் இறைபக்தியிலும் வாழ்க்கை முறைகளிலும் சிறந்து விளங்கி நல்லதொரு பெயர் வாங்க வேண்டும் என்று நினைத்து அதற்காக தன்னை தியாகம் செய்யவும் எல்லா துன்பங்களையும் சந்திக்க தன்னை தயார் செய்யும் ஆசிரியருக்கு அது மீட்பு. மீட்பு என்ற இறுக்கமான பாதையானது தன்னலம், பொறாமை, ஆணவம், புகழ், பதவி போன்ற எண்ணமும் சிந்தனையும் உடையவர்களுக்கு மிகவும் கடினமான ஒன்று. நம்மிடம் வந்தால் தனது பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என நினைத்து வருபவர்களுக்கு நாம் சில இடையூறுகளையும் சிக்கல்களையும் சந்தித்து அவனுக்கு உதவி செய்வது நாம் அவனுக்கு மீட்பு மட்டுமல்ல, அவனுக்கு துன்பத்தில் இருந்து மீண்டு வாழும் ஒரு புதிய வாழ்க்கையையும் தருகிறோம். இறுக்கமான பாதை துன்பத்தின் பாதை மட்டுமல்ல, நமது இனிமையான வாழ்வை துளைத்து கொண்டிருக்கும் துஷ்டர்களை, புகழ், பதவி, பெருமை, கர்வம் போன்ற துஷ்டர்களை துரத்தும் பாதையுமாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்தரலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். அமைதி பறந்ததே, பகலும் இருண்டதே என் வாழ்விலே. பாவியின் பாவங்கள் நீ போக்கவே கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.